வணக்கம், எனது பெயர் அன்பரசு. சேலம் மாவட்டத்தில் இருந்து பேசுகிறேன். முதலில் கூற விரும்புவது குரு வாக்கு யோகி திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களின் பொற்பாதங்கள் போற்றி. நான் இந்த ALP ஜோதிடத்தை கற்றுக்கணுன்னு விரும்பினது யூடியூப்பில் ஒரு சேனல் மூலிமா ஐயாவுடைய பேச்சை கேட்டு அதுக்கப்புறம் தான் ALP கற்றுக்கணுன்னு ஒரு முடிவுக்கு வந்தேன். அதுக்கு முன்னே பர்சனலாக சில பிரச்சனைகளுக்காக ஜாதகங்களை பார்க்கணும், எங்கேயாவது பார்க்கணும் ஆனால் பல பிரச்சனைகளுக்காக பார்க்க வந்து ALPயில் ஜாதகமும் பார்த்தோம். பார்த்துட்டு பிறகு கற்றுக்கிறது நம்மளுக்கு நல்லது அப்படிங்கிறத முடிவு பண்ணி ALP அட்சய லக்ன பத்ததிங்கிற ஜோதிட முறையை பேசிக் கிளாஸ் மூலிமா சேர்ந்து கற்றுக்கிட்டேன். அதற்கு அனைத்து குருமார்களுக்கும், பயிற்றுவித்த அனைத்து குருமார்களுக்கும் கோடான கோடி நன்றிகளும் வணக்கங்களும். நமது முன்னோர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கங்களும். pothuvudaimoorrthy ஐயாவை பற்றி என்ன சொல்கிறதுனா, ஒரு கடவுளுடைய குழந்தைன்னு தான் நாங்கள் சொல்லணும். எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பும் கிடைக்காது. எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பும் கிடைக்காது. கிடைச்சாலும் கடவுள் அதுக்கான விடையை யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு தான் தருவார். pothuvudaimoorrthy ஐயாவுக்கு அவரை படைத்த பிரம்மா கடவுள் ALP அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிறத உணர்த்திட்டார். அவர் கற்றுக்கிட்டது இல்லாமல் எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுக்கணும்னு நினச்சார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு மனிதத்துவம், மனிதநேயம் மிக்க ஒரு மனிதர். அவர் நீடூழி வாழ்க வளர்க. ALP அட்சய லக்ன பத்ததி இந்த பூமி அழியும் வரை, மானிட பிறவிகள் இருக்கும் வரை இது அனைவரும் கற்றுக்கொள்வார்கள். கற்றுக்கொண்டே தீர வேண்டும். கற்றுக்கிட்டாதான் அவங்க எதிர்காலம் நல்லாயிருக்கும். கற்றுக்காத வரைக்கும் இயற்கையாக என்ன முடிவெடுத்து அவங்க போகிறாங்களோ அதில் போய்க்க வேண்டியது தான். இதை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா வாழ்க்கையை அமைச்சிக்கலாம். பேராசைப்பட மாட்டாங்க. தனக்கு உண்டான பாதையை தேர்ந்தெடுத்து சரியான இடத்துல போவாங்க. ஐயா கிட்ட என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஜாதகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் சந்திச்சுட்டு கொஞ்சம் முன்னாடியே இதை நான் கற்றுருந்தேன்னா இன்னும் நான் சில பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்திருப்பேன் அப்படிங்கிறது தெரியும். தீராத பிரச்சனைகள் தான் என்னுடைய ஜாதகம் இருக்குது. பிரச்சனை இல்லாத மனிதர்கள் உலகத்தில் யாரும் இல்லை.
இதில் எனக்கு பிடித்த விஷயம் என்னவென்றால், லக்னம் வளரும் என்பதை அவர் உணர்த்தியிருக்கிறார். pothuvudaimoorrthy ஐயா, நீங்கள் வாழ்க பல்லாண்டு, உங்கள் குடும்பம் வாழ்க பல்லாண்டு. லக்னம் ஒவ்வொரு 10 வருடத்திற்கும் வளரும் என்பது மற்ற ஜோசிகாரர்கள் நம்புகிறாங்களோ இல்லையோ, ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கனாலும் 12 கட்டத்துக்கு 120 வருஷம், தசாபுத்திகள் 120 வருஷம். ஒவ்வொரு 10 வருஷத்துக்கும் லக்னம் நாம் மனிதன் வளரும்போது எவ்வாறு வருதோ அதே மாதிரி வளரும் என்பதை பார்த்தா துல்லியமாக பலன் இதில் கூற முடிகிறது. எனது ஜாதகத்தை பார்த்து ஆய்வு செய்தால் ஆஹா ஓஹோ என்று கூறினார்கள். லக்னம் வளருவதை வைத்து பார்த்தால் நான் இருக்கும் இப்போ தீராத பிரச்சனையை உணர்கிறேன். பிரச்சனையிலிருந்து எவ்வாறு என்னை காப்பாற்றிக் கொள்வது என்பதற்காக வழியும் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஜாதகத்தை படிங்க என்று கூறினார்கள், படித்து கொண்டிருக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. இதில் ALPயில் இருக்கும் அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. பேசிக் கிளாஸ் முடித்ததுனால அடுத்தது அட்வான்ஸ் கிளாஸ் படிக்கலாம் அப்படிங்கும்போது ஏகப்பட்ட தடைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள். கடைசியாக வீடியோ போடுகிறேன். என்னால் வீடியோ போடுறதுக்கு சூழ்நிலையே அமையலை. இருந்தாலும் பாதியில் விடக்கூடாது, இதை முழுசாக கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு நம்ம குடும்பத்துங்களுக்கு, எனக்கு 2 குழந்தைகள் இருக்கிறாங்க, 2 குழந்தைங்களோட எதிர்காலத்துக்காகவும் நான் கற்றுக்கிறேன். என் மனைவியும் அடுத்தது நான் கற்றுக்க வைக்க போகிறேன், அவங்களையும் சேர்த்து வச்சுருவேன். என் குழந்தைங்களும் அந்தந்த ஏஜ் வந்ததும் பொழுது அவங்களையும் இந்த அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையை கற்றுக்க சொல்லுவேன். எனது நண்பர்கள் அனைவருக்கும் எடுத்து கூறுகிறேன், இது உண்மை என்று அனைவரும் கற்றுக்கொள்ளுங்கள் என்று நானும் கூறுகிறேன். எனது சுற்று வட்டத்தில் இருக்கும் அனைவருக்கும் இதை பற்றி கூறி இதில் சேர்ந்து அவர்களுடைய குடும்பத்திற்கு அவர்களுடைய எதிர்காலத்தை அவர்கள் தீர்மானித்துக் கொள்ளட்டும். அதற்காகவே இதில் சேர்ந்து படிக்க சொல்லணும். இந்த ஐயா சொன்ன மாதிரி ஒரு கூகுள் மேப், ALPங்கிறது ஒரு கூகுள் மேப், அருமையான ஒரு கண்டுபிடிப்பு, கடவுளின் உணர்தல். இதில் கர்மா கிளாஸு அருமையான கிளாஸ். இதில் வந்து நான் என்ன சொல்கிறதுனே இதில் சொல்கிறதுக்கு இல்லை. டாப் கிளாஸ் இருக்கிற எல்லா படிப்பை விட நமது மதத்தில், இந்து மதத்தில் சொன்ன அருமையான கிளாஸ். இதில் எதையுமே குறை சொல்கிறதுக்குங்கிறதுக்கே இடம் இல்லை. இதை முதல்ல வந்து ஐயா உங்களுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து எப்படி இதை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சதே வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக எங்களுக்கு எல்லாத்துக்கும் அமைஞ்சிருக்குது. இல்லை கற்றுக் கொடுக்காம நீங்களே நேரடியாகவே எல்லாருக்கும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னா சாத்தியப்படாது. நீங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களோட போயிடும். பட் இது அனைவருக்கும் தெரியப்படுத்தணும், கற்றுக் கொடுக்கணும்னு நினச்ச உங்களுக்கு கடவுள் அந்த ஒரு வரப்பிரசாதம் கொடுத்துக்கிறாரு. அதுக்கு உங்களுடைய பாதங்களுக்கு, ஒரு பாதங்களுக்கு கோடான கோட நன்றிகள். அதனால் இது அட்வான்ஸ் கிளாஸ் போகிறதுக்காக நான் அடுத்த முயற்சியில் இருக்கிறேன். உங்களுடைய என்னுடைய ஆசிரியருடைய அனுமதியும் ஆசீர்வாதங்களும் அனைத்து குருமார்களின் ஆசீர்வாதத்துடன்.